Hi, good morning, my dear beautiful peoples in the world. Good morning. உலக மக்களே வணக்கம். படித்ததில் பிடித்தது பெற்றவர்கள். பெற்றவர்கள்னா தெரியும் தானே. குழந்தை பாக்கியம் என்பது எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. ஒருவனுக்கு 8 10 என்று பிள்ளைகள் வத வதவென்று பிறக்கிறது. ஒருவனுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்றாகி விடுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நவீன மருத்துவத்தின் மூலம் சிகிச்சை பெற்று குழந்தை பெறுவது என்பது இப்போது சகஜமாகி விட்டது. ஆனால் அப்படி பிறக்கும் குழந்தை ஆண்தான் வேண்டுமென்றும் பெண்தான் வேண்டுமென்றும் கேட்டு பெற முடியாது. அப்படிப்பட்ட அதிசயத்தை கடவுள் மூலம்தான் பெற முடியும். கடவுள் கொடுத்த வித்தை தந்தை பெற்று தந்தையிடம் அதனை தாய் பெற்றதன் காரணத்தினாலோ தாய் தந்தையரை பெற்றவர்கள் அல்லது பெற்றோர்கள் என்று சொல்கிறோம். பசி. மீன் பூச்சியை தின்பது பசியால். அந்த மீனை நாரை கொத்துவது பசியால். எப்படி? மீன் பூச்சியை தின்பது பசியால், அந்த மீனை நாரை கொத்துவது பசியால், அந்த நாரையை மனிதன் கொல்வது பசியால், அந்த மனிதன் தவறுகள் செய்வது பசியால். எங்கள் தவறுகளுக்கு பசி மட்டுமே காரணமாயிருந்தால் இறைவா எங்களை மன்னித்து விடு. அது ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.